கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு அப்சலோமை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அப்சலோம் தாவீதுக்கு பிற்பாடு ராஜாவாகிறதுக்கு எல்லா தகுதியும் இருந்து ஏன் ராஜாவா ஆக முடியல என்கின்ற ஒரு சில காரணங்களை இன்று பதிவில் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, கடந்த பதிவில் பொங்கல் பண்டிகை கிறிஸ்தவர்கள் கொண்டாடலாமா என்ற தலைப்பில் அதாவது செய்தியை பதிவிடும்படியாய் கர்த்தர் அடியனுக்கு உதவி செய்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் பண்டிகையும் கொடுத்தாரு, ஆனால் அதை பாகால் உடையதாக மாற்றினார்கள் என்று இஸ்ரவேலை குறித்து ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்கிற பெரிய ஊழியக்காரங்க பொங்கல் பண்டிகை அது கொண்டாடலாம், அது தமிழருடைய திருநாள் என்று சொல்லி மேலே இருக்கிற ஆட்சியாளருடைய தலையை தட்டி பிழைக்கிற நிலைமைக்கு வந்ததுனால தேவ பிள்ளைகளே, சபையிலையும் சரி ஒரு சில கிராமங்களை தெரிந்து கொண்டு பொங்கல் பண்டிகை வைத்து இவங்க கொண்டாடுறாங்க. இவங்க நிமித்தமாக அநேக தேவனுடைய பிள்ளைகள் இடறி போகுவதற்கு காரணமாக இருக்கிறாங்க. கர்த்தர் இவர்களை விசாரிக்காம விடவே மாட்டாருங்க. ஆக தேவ பிள்ளைகளே, அந்த செய்தி ஒரு நாற்பத்தி ஏழு நிமிஷம் உள்ள ஒரு செய்தியை அதாவது பதிவிடும்படியாக கர்த்தர் செய்திருக்கிறார். உட்கார்ந்து பொறுமையாக கேளுங்க, ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். இன்றைக்கு நாம் அப்சலோமை குறித்து தியானிக்க போகிறோம். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, இஸ்ரவேலுக்குள்ள அப்சலோம் சௌந்தரியவானும் மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் பட்டவனுமாய் இருந்தான். உச்சங்கால் தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பழுதும் இல்லாதவராய் அப்சலோம் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு தழும்பு கூட இல்லாதபடி இருந்தார் என்று அப்சலோமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இது அதாவது தாவீதுக்கு பிற்பாடு ராஜாவாவதற்கு எல்லா தகுதியும் இருந்தும் கூட ஆனால் வர முடியல. இருபத்தி ஆறாம் வசனமும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு முறை அவர் முடியை சரித்து கொள்வார். அந்த முடியினுடைய அதாவது எடையை குறித்து சொல்லப்பட்டிருக்குது, இருநூறு செக்கல் நிறைய இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இருநூறு செக்கல் என்பது ஐந்து ராத்தல். ஐந்து ராத்தல் என்பது ரெண்டு கிலோ மூணு கிராம் எடை உள்ள முடி வருஷத்துக்கு ஒரு முறை அப்சலோம் தலையிலிருந்து சரிக்கப்படும். அந்த அளவுக்கு அதாவது சுருள் சுருளான முடி, அழகிய தோற்றம், எந்த ஒரு பழுதும் தழும்பும் இல்லாதபடி அப்சலோம் காணப்பட்டும் கூட ராஜாவாவதற்கு ஏன் தகுதி இல்லாம போனார் என்று சொன்னா, ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம், அப்சலோம் செய்த தவறு. இரண்டாம் வசனம், மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்துக்கு வாசலுக்கு போகிற வழி ஓரத்தில் நின்று கொண்டு எவனாகிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்திரமாய் ராஜாவினிடத்தில் நியாயம் தீர்ப்பதற்காக போகும்போது அவனை அழைத்து, நீ எந்த ஊரான் என்று கேட்டு, அவன் உமது அடியன் இஸ்ரவேல் கோத்திரத்தில் அடுத்த இன்னான் ஊரான் என்று சொல்லுவார்கள். தேவ பிள்ளைகளே, அப்சலோம் செய்த தவறு என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்க தாவீது ராஜாவினிடத்துல புறப்பட்டு போவாங்க. தன்னுடைய வழக்கு வழக்கு அதாவது நில வழக்கு, குடும்ப வழக்கு, கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற வழக்கு, இதை தீர்த்து கொள்ளும்படியாய் காலையில எழுந்து இஸ்ரவேல் ஜனங்க தாவீது ராஜாவினிடத்துல போகும்போது அந்த வழி ஓரத்துல அப்சலோம் நின்று கொண்டு அவர்களை அழைத்து, நீ எந்த ஊரான், என்ன வழக்கு, நீங்க எங்க அப்பா வயதானவர், அவரிடத்துல போவீர்களா சீக்கிரத்துல வழக்கை தீர்க்க மாட்டாரு, நாளைக்கு வா என்று சொல்லுகிறது மாத்திரம் இல்லாம, எங்க அப்பா இது நீதி, இது நியாயப்பிரமாணம், ஆகவே இது சரி வராது என்று சொல்லி உங்களுக்கு சரியான தீர்ப்பை கொடுக்க மாட்டார் என்று சொல்லி எல்லாருடைய இருதயங்களும் கவர்ந்து கொள்ளுபவராக யாரு காணப்பட்டார்னா இந்த அப்சலோம் காணப்பட்டார். தேவ பிள்ளைகளை, நான் திரும்பவும் இதை சொல்லும்படியா விரும்புகிறேன். தாவீதிடத்துல போகிற எல்லாரையும் தன்னிடத்துல அழைத்து, எங்க அப்பாவுக்கு வயதாயிடுச்சு, அவர் இனி உங்களுக்கு சரியான விதத்துல தீர்ப்பு செய்ய மாட்டாரு, நாளைக்கு போய் இன்றைக்கு போய் நாளைக்கு வா, ஆஹ் நாட்களை கடத்துவாரு, நியாயப்பிரமாணத்தை வைத்துக்கொண்டு நியாயப்பிரமாணம் நியாயப்பிரமாணம் பேசி உங்களுடைய வழக்கு தீர்த்த தீர்த்தப்பாடா இருக்காது, ஆகவே நான் உங்களுக்கு அதாவது வழக்கை தீர்க்கிறேன் என்று சொல்லி ஜனங்களெல்லாம் தன் பக்கம் இழுத்து எல்லாருடைய இருதயத்தையும் யாரு கவர்ந்து கொண்டார்னா இந்த அப்சலோம் என்ன பண்ணா கவர்ந்து கொண்டார். ஆறாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம், இந்த பிரகாரமாய் அப்சலோம் ராஜாவிடத்தில் நியாயத்திற்கு வருகிற இஸ்ரவேல் எல்லாருக்கும் இப்படி செய்து எல்லாருடைய இருதயத்தையும் கவர்ந்து கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அப்சலோம் செய்த மொத தவறு என்னன்னா ஜனங்களை திருப்திப்படுத்தினாங்க. சவுல் ராஜா ராஜாவா இருந்தும் கூட ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ கில்கால்ல போய் காத்திரு, நான் பலி செலுத்தி நீ செய்ய வேண்டிய காரியத்தை உனக்கு நான் அறிவிப்பேன் என்று சொல்லி சவுல் ராஜாவினிடத்துல தாவீது சொல் சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லி அனுப்புகிறார். ஆனா தேவ பிள்ளைகளே, ஜனங்களை பிரியப்படுத்தும்படியாய் சவுல் துணிந்து பலி செலுத்த நிமித்தமாக ராஜ பதவியிலிருந்து அவர் ராஜ பதவியை இழந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ராஜாவா இருந்து ஜனங்களை பிரியப்படுத்துனதுனால சவுல் ராஜ பதவியை இழந்து போனாரு. அப்போ அப்சலோம் ராஜாவாகிறதுக்காக ஜனங்களை பிரியப்படுத்துகிற காரியத்தை நம்ம செய்தாரு. மொதல் காரியம், அவர் எல்லா தகுதியும் இருந்தும் கூட ராஜாவா ஆக முடியாத போனதுக்கான காரணம் மனுஷனை பிரியப்படுத்தினாருங்க. தேவ பிள்ளைகளை, சபையில இருக்கிற விசுவாச ஜனங்களை பிரியப்படுத்துகிறது போல அதாவது தந்திரமான பேச்சுகள் இதெல்லாம் பேசுகிற காரியத்தை கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யக்கூடாதுங்க. ஊழியத்தின் தகுதி, தரிசனத்தின் தகுதியை கர்த்தருடைய பிள்ளைங்க இழந்து போறாங்க. இன்னார ஜெபிக்க விட்டா அவங்க நம்ம மேல பிரியப்படுவாங்க, இன்னார கனப்படுத்தினா அவங்க நம்மளை மொச்சிக்கொள்வாங்கன்னு சொல்லி மனுஷனை பிரியப்படுத்துகிற ஊழியக்காரனாக, அதாவது விசுவாசிகளாக காணப்படுவோம்னா என்ன தகுதி இருந்தாலும் தரிசனத்தை நிறைவேற்ற முடியாத நிலை உன்னிடத்துல காணப்படுங்க. இப்ப இருக்கிற ஊழியக்காரங்க அரசியல் தலைவர்களை கொண்டு வந்து, அதாவது அதாவது ஆண்டவர் சொல்றாரு, பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல பலிபீடத்தை தொடுகிறதெல்லாம் பரிசுத்தமா இருக்கும், அது ஆசாரனுடையதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறதுங்க. அந்த பிரசங்க பீடத்துல புறஜாதி ஜனங்களை கொண்டு வந்து சால்வையிட்டு அவங்கள கனப்படுத்துங்க. இன்னும் வேறு சிலர் மாலையே போடுறாங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பவுல் சொல்றாரு, நானா தேவர்களா எங்களுக்கு மாலை போடுகிறீர்கள் என்று அந்த மாலையை கழட்டி விசிறி அடித்தாருங்க. அது மாத்திரம் அல்ல, மனுஷனை பிரியப்படுத்துகிறவன் தேவனுடைய ஊழியக்காரன் அல்ல என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எங்க சா அப்சலோம் எல்லா தகுதியும் இருந்தும் ராஜாவா ஆக முடியாத போனதுக்கான காரணம் என்னன்னா, மனுஷனை பிரியப்படுத்தினாங்க. மனுஷனை பிரியப்படுத்துகிறவன் கர்த்தருடைய ஊழியக்காரன் இல்லை. அவங்க அழைப்பே இருந்தாலும் தன்னுடைய தரிசனத்தை நிறைவேற்ற முடியாம போயிடுவாங்க. இரண்டாவது காரியம், குறுக்கு வழியில போனாருங்க. அப்சலோம் குறுக்கு வழியில போனார். கவனிங்க, ஆண்டவர் உனக்கு என்ன பேசியிருக்கிறாரோ, போராட்டம், பிரச்சனை, பாடுகள் வந்தாலும் தரிசனம் என்னவோ, அழைத்தவர் என்னவோ, அழைத்த கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கணுமே தவிர குறுக்கு வழியில போனோம்னா நம்ம தரிசனத்தை நிறைவேற்ற முடியாதுங்க. எத்தனையோ பேர் குறுக்கு வழியில போய் சமாதானம் இல்லாம பொய் சொல்லி தரிசனத்தை ஊழியத்தை இழந்தவங்க எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கிறேங்க. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைங்க குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கிறது, குறுக்கு வழியில அதாவது ஆதாயத்தை எதிர்பார்க்கிறது, குறுக்கு வழியில அதாவது எதனா செய்யலாம்னு சொல்லி நினைப்போம்னா, நம்ம தகுதி இருந்தாலும் கூட அதாவது தரிசனத்தை அதாவது ராஜாவாக முடியாதுங்க. தேவ பிள்ளைகளை, இந்த அப்சலோம் தகுதி இருக்குது, அப்பா இடத்துல போய் பேசியிருக்கலாம். ஆனால் குறுக்கு வழியில நின்று ஜனங்களுடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டவனாய் காணப்பட்ட நிமித்தம் இவர் ராஜாவாகாதபடி தகுதி என்னவனா இழந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்சலோம் ராஜாவை நோக்கி, நான் கர்த்தருக்கு பண்ணின என் பொருத்தனையை எப்ரோனில் செலுத்தும்படி நான் போக உத்தரவு கொடும். கர்த்தர் என்னை எருசலேமுக்கு திரும்பி வர பண்ணினால் கர்த்தருக்கு ஆராதனை செய்வேன் என்று உமது அடியனாகிய நான் சீரியா தேசத்தில் இருக்கிற கேசூரில் குடியிருக்கும் போது பொருத்தனை பண்ணினேன் என்றான். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம், அப்சலோம் தன் தகப்பனாகிய தாவீதிடத்துல நம்மனா பொய் சொல்லுகிறார். இதை குறித்து சொல்லும்படியாக விரும்புகிறேன், தயவு செய்து கேளுங்க. அம்னோனை அப்சலோம் கொலை செய்து தன் தகப்ப தன் தாத்தா தல்மாய் கேசூருக்கு என்ன பண்ண போய் மூன்று வருஷம் அங்கே தங்கியிருந்தார். பிற்பாடு அவர் யோவாப்பால தான் தாவீதிடத்தை திரும்ப எருசலேமுக்கு வரும்படியான காரியங்கள் என்ன பண்ண நடக்கிறது. இப்போ அப்பாவிடத்துல போய் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அப்பா நான் கேசூர்ல இருக்கும்போது, தாத்தாவோடு இருக்கும்போது நான் எருசலேமுக்கு போனால் நான் எப்ரோனில் போய் அதை பலி செலுத்தி கர்த்தரை தொழுது கொள்ளுவேன் என்று ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தேன். ஆகவே நான் போவதற்கு, எப்ரோனுக்கு போவதற்கு எனக்கு உத்தரவு கொடு என்று சொல்லி தாவீதிடத்துல என்ன பண்ணனா கேட்கிறார். தாவீதும் இதை நம்பி புறப்பட்டு போய் என்று என்ன பண்ண சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இவர் எப்ரோனுக்கு போனது பலி செலுத்துவதற்காக இல்லை. பத்தாம் வசனத்துல ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஐ பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா, எப்ரோன்ல போய் அப்சலோம் ராஜாவாக தன்னை ஏற்படுத்தி மொ ஏற்படுத்தினார் என்று அந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்துல தாவீது எப்ரோன்ல தான் யூதா கோத்திரத்துக்கு ஏழு வருஷம் அரசனாக இருந்தார் என்று நாம் தியானிக்கிறோம். ஆக கர்த்தருடைய பிள்ளைகளை கவனிப்போம், கவனிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். இங்க எப்ரோனுக்கு போனதுக்கான காரணம் என்னன்னா, தன்னை ராஜாவாக ஏற்படுத்தும்படியா அப்சலோம் புறப்பட்டு போகிறாரு. ஆகவேதான் தன் தகப்பனார் இடத்துல சொல்றாரு, நான் எருசலேமுக்கு திரும்பி வருவேனா எப்ரோன்ல பலி செலுத்துவேன் என்று பொய்யே அதாவது சொல்லி நம்மன புறப்பட்டு போகிறார். இதை தாவீது நம்பினார். தேவ பிள்ளைகளே, எல்லாம் தகுதியும் இருந்தும் அப்சலோம் ராஜாவு ஆகாதபடி இழக்கப்படுவதற்கு, அதாவது ராஜாவா ஆகுவதற்கு தகுதி இல்லாமல் போனதுக்கான காரணம் என்னன்னா, மூன்றாவது காரணம் தேவ பிள்ளைகளே, பொய்யுங்க பொய்யுங்க. எத்தனையோ ஊழியக்கார நான் அறிந்திருக்கிறேங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்திருக்கிறேங்க. ஒருத்தர் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பொய்யான குற்றச்சாட்டை ஒருவருடைய பெயரை அதாவது கெடுக்கும்படியாய் பொய்யான குற்றச்சாட்டுகளெல்லாம் தன் மேலே இருக்கிற பாவம், குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் மற்றவங்க மேலே சொல்லி சொல்லி செய்கிறாங்க. அது அவங்களுடைய பார்வைக்கு நலமாக இருக்குங்க. ஆனால் தேவ பிள்ளைகளே, ஒரு நாள் எல்லா தகுதியும் இருக்கும், ஆனால் உன் தரிசனம் நிறைவேறாது. தரிசனம் நிறைவேறாதபடி நீ பாவத்தில் தான் காணப்படுவே. அதனால் கர்த்தருடைய பிள்ளைங்க பொய் சொல்லக்கூடாதுங்க. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதாவது பவுல் சொ பேதுரு சொல்லுகிறார், பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? சாத்தானுடையதுங்க பொய். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம் அப்சலோம் என்ன சொல்லுகிறார்னா பொய் சொல்லுகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆமென். சரி தேவ பிள்ளைகளே, பிற்பாடு அப்ரோன்ல ராஜா எப்ரோன்ல ராஜாவாகி தாவீதுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு புறப்பட்டு வருகிறார். தாவீது இரவோடு இரவு அதாவது எருசலேமை விட்டு ஓடி மக்னாயும் காடுகளில் அலைந்து திரிகிறவராக காணப்பட்டார். காலங்கள் கடக்கிறது. ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறுல இருந்து பதினைந்து வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, தாவீதுக்கு விரோதமாய் ஒரு கூட்டத்தை அப்சலோம் ஏற்படுத்தி புறப்பட்டு போகிறார். பாருங்க, காட்டுல யுத்தம் நடக்குது. யுத்தம் நடந்த உடனே தாவீதோடு இருக்கிற ஜனம் கொஞ்சம் பேர், ஆனா அப்சலோமோடு போன ஜனத்தை இருபதனாயிரம் பேர் என்ன பண்ணா வெட்டி சங்கரிக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, அதாவது பட்டயம் பட்சித்ததை காட்டிலும் காடுகள் பட்சித்த ஜனம் அதிகம் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதனுடைய பொருள் என்னன்னா, அப்சலோமோடு போன ஜனங்க காட்டுல இருக்கிற மரங்களில சிக்கி மரித்து போனாங்க. ஆக பட்டயம் பட்சித்த ஜனங்களை காட்டிலும் மரங்கள் பட்சித்த ஜனம் அதிகம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்சலோம் கழுதுல போய்கின்னு இருக்கிறாரு. அவருடைய தலைமுடி கருவாலி மரத்துல மாட்டிக்கொள்ளுகிறது. கழுத நகர்ந்துச்சு. பூமிக்கும் அதாவது வானத்திற்கு அந்தரத்துல தொங்கிக் கொண்டு இருக்கிற அவர் அப்சலோம் யோவாப் பார்க்கிறாரு. அப்சலோம் கையெடுத்து கும்புறாரு, என்னை விட்டுடு என்னை விட்டுடுன்னு சொன்னாலும் கூட யோவாப் கேட்கல. அடித்து நொறு அடிக்கிறாரு. எலும்புகளெல்லாம் நொறுங்கி கயன்று கீழே விழுகிறது. அவரை கற்குவில போட்டு நம்மனா அடக்கம் செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷன் செ செத்து போவானா அவர்களை கல்லறையில் கொண்டு போய் வைப்பாங்க. யார் மேலே கற்குவில, அதாவது வேதத்தின்படி சேர்ப்பார்கள் என்று சொன்னால், மிருகம் செத்து போயிடுச்சுன்னா ஒரு நாயோ பன்றியோ வேற ஏதாகிலும் செத்து போ செத்து போனால் அது மேலே கற்கூல சேர்ப்பாங்க. அது போல மிருகத்தை அடக்கம் பண்ணுகிறது போல அப்சலோமை அடக்கம் பண்ணுகிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, இதுக்கு காரணம் எல்லா ராஜாவாவதற்கு தகுதியும் இருந்தும் கூட அப்சலோம் ராஜாவாக முடியல. இதுக்கு காரணத்தை நாம் தியானித்து கொண்டு வந்தோம். ஒன்று, ஜனங்களை திருப்திப்படுத்தினாங்க. இரண்டாவது, குறுக்கு வழியில போனாருங்க. மூன்றாவது, தேவ பிள்ளைகளை, அதாவது தாவீது ராஜாவின் இடத்துல பொய் சொன்னாரு. இவருடைய எல்லா முயற்சியும் தோற்று போனது. அது மாத்திரமல்ல, தகுதியும் இழந்து போனாரு. இவர் அதாவது கர்வாலி மரத்துல மாட்டி எலும்புகளெல்லாம் கயன்று கீழே விழுந்து மிருகம் அடக்கம் பண்ணப்படுகிறது போல அடக்கம் பண்ணுகிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளை, எல்லார் மேலும் கர்த்தர் தமது சித்தத்தை வைத்து இருக்கிறாருங்க. எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு தரிசன அழைப்புன்னு ஒன்று வைத்து இருக்கிறாருங்க. நம்ம கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவோ அதன் பிரகாரம் நம்ம போவோமானா உன்னை மேன்மையா கர்த்தர் வைப்பாருங்க. உபாகமம் இருபத்தெட்டு பதினொன்று சொல்லப்பட்டு இருக்கிறது, இன்று நான் விதிக்கிற இந்த கட்டளையின்படி நீ கை கொண்டு அவைகளை செய்வீர்களானா பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களை காட்டிலும் உன்னை மேன்மையா வைப்பேன் என்று சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அதனால மனுஷனை பிரியப்படுத்த வேண்டாங்க, குறுக்கு வழி வேண்டாங்க, பொய் வேண்டாங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ, வேதத்தை படிக்கிறியா, கை கொள்ளு, ஜபம் பண்ணுகிறியா, அதுக்கேற்ற விசுவாசத்தை பெருக்கிக் கொள்ளு, உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாருங்க. அதனால தரிசனம் நிறைவேறலையே, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, கலங்க வேண்டாங்க, கர்த்தர் நிறைவேற்றுவாருங்க. ஜெபிக்கலாம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு இருக்கட்டும், வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். பிரைஸ் the Lord.